தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இடையே மட்டும்தான் போட்டி என்றும், மூன்றாவது அணி என்பது தமிழ்நாட்டில் எடுபடாது என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள வீரபாண்டி பிரிவு பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார்.
எத்தனை அணி வேணாலும் உருவாகலாம். அது உருவாகுமா உருவாகாதா அது எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வது ரெண்டு அணியைத்தான். ரெண்டு அணி தான். மூன்றாவது அணியாக ஒரு அணியை மக்கள் ஏற்க மாட்டார்கள். இதை நாங்களே சோதனை பண்ணி பார்த்துருக்குறோம். மக்கள் நல கூட்டணின்னு ஒரு அணியை உருவாக்கி இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிட்டோம். ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை என்பது மட்டுமல்ல, பெரும்பாலான தொகுதிகளில் காப்பு தொகையை இழந்தோம். கட்டிய காப்பு தொகையை நாங்கள் இழந்தோம். ஆக மூன்றாவது அணிக்கு மக்கள் ஆதரவளிக்க மாட்டார்கள். ரெண்டே அணி தான். இந்த ரெண்டு அணிகளுக்கு மத்தியில் தான் போட்டி. ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக தலைமையிலான அணி. இந்த ரெண்டுக்கும் இடையில் தான் போட்டி. தமிழ்நாட்டு மக்கள் கடந்த காலங்களில் எப்படி இந்த அணியை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரித்து வெற்றி பெற செய்தார்களோ அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை ஆதரித்து வாக்களித்து வெற்றி பெற செய்வார்கள். எத்தனை அணி வேணாலும்.